Hi மக்களே, வணக்கம். நான் ஷெஃப் தாமு பேசுகிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நானும் வெங்கடேஷ் பட்டும் சேர்ந்து ஒரு சுவாரஸ்யமான ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். சீக்கிரமே பண்ண போகிறோம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது எங்கள் ரெண்டு பேர் காம்போ உங்களுக்கு பிடிக்கும். சீக்கிரமே காத்துருங்க. இந்த வாட்டி வந்து cook with comali season 5ல நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் இருக்கலாம். பட் இருந்தாலும் உங்களை வாழ வைப்பதற்கு, உங்களை பரவசப்படுத்துறதுக்கு ஒரு சூப்பரான ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். காத்திருங்கள், காத்திருங்கள், விழித்திருங்கள்.
Hi dearies. S, நேற்று நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் I'm quitting CWC season 5ன்னு. ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறமா I'm quitting this show. I am joining new pastures. It's going to be something more interesting. எனக்கு பிடிச்சதை நான் செய்ய போகிறேன். I'm so happy that நானும் சரி, அப்பா அண்ட் சித்தப்பாங் ஷெஃப் தாமு அண்ட் நானும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். வெகு விரைவில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்காக காத்திருக்கு. We'll see you soon. இன்னொரு மேடை, இன்னொரு நிகழ்ச்சி உங்களுக்காக செய்ய போகிறோம். காத்திருப்போம். See you soon. Thank you so much for all the love and support.
Hi மக்களே, வணக்கம். நான் ஷெஃப் தாமு பேசுகிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நானும் வெங்கடேஷ் பட்டும் சேர்ந்து ஒரு சுவாரஸ்யமான ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். சீக்கிரமே பண்ண போகிறோம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது எங்கள் ரெண்டு பேர் காம்போ உங்களுக்கு பிடிக்கும். சீக்கிரமே காத்துருங்க. இந்த வாட்டி வந்து cook with comali season 5ல நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் இருக்கலாம். பட் இருந்தாலும் உங்களை வாழ வைப்பதற்கு, உங்களை பரவசப்படுத்துறதுக்கு ஒரு சூப்பரான ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். காத்திருங்கள், காத்திருங்கள், விழித்திருங்கள்.
Hi dearies. S, நேற்று நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் I'm quitting CWC season 5ன்னு. ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறமா I'm quitting this show. I am joining new pastures. It's going to be something more interesting. எனக்கு பிடிச்சதை நான் செய்ய போகிறேன். I'm so happy that நானும் சரி, அப்பா அண்ட் சித்தப்பாங் ஷெஃப் தாமு அண்ட் நானும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். வெகு விரைவில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்காக காத்திருக்கு. We'll see you soon. இன்னொரு மேடை, இன்னொரு நிகழ்ச்சி உங்களுக்காக செய்ய போகிறோம். காத்திருப்போம். See you soon. Thank you so much for all the love and support.